பசுமாடுக்கு ஃபேன் மட்டும் இல்லை, பாட்டு போட்டு விடுவோம். பல்க் கூலருங்க. இதில் தான் வந்து கறந்த பாலை டைரெக்டாக வந்து ஊற்றி நம்ம சில் பண்ணுவாங்க. சும்மா இது நம்ம கடைகளுக்கு நம்ம கான்ஃபிடண்ட்டாக குடிக்கிற காரணம் எனக்கு தெரியும் ப்ராடக்ட். ரெண்டு மாடு வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணார். இவ்வளோ ஆக்குனது வந்து தம்பி தான். அவர் வந்து டெலிவரி பண்ணுற அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இருக்கு. வீட்டில் அவர் குழந்தை நல்லா இல்லைன்னா கூட வருத்தப்படுறத விட இந்த மாடு நல்லா இல்லைன்னா அவர் வருத்தப்படுவார். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோன்னாங்கிறதுக்காவது பண்ணவே முடியாது. மாட்டை வந்து ஒரு குழந்தையா நினைச்சா மட்டும்தான் இங்கே வந்து வளர முடியும்.
இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, பால் பண்ணை வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பால் பண்ணை மட்டும் இல்லாமல் பால் பண்ணை மூலமாக மாடுகளிடமிருந்து பாலை எடுத்து பால் மூலமாக என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட் வந்து இங்கே கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இங்கே வந்து B12 milk இண்டஸ்ட்ரிக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இந்த இண்டஸ்ட்ரியை வந்து யார் ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் கான்செப்டை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உள்ள வாங்க, கிளியராக பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கம், என் பேர் வருண். நான் வந்து IT கம்பெனியில் வேலை பார்த்துட்டு யூஎஸ்ல இருந்துட்டு ரிட்டர்ன் ஆகிட்டு தம்பியோட சேர்ந்து இப்போது வந்து நான் டைரி கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ இதுதான் பல்க் கூலருங்க. இதில் தான் வந்து கறந்த பாலை டைரெக்டாக வந்து ஊற்றி நம்ம சில் பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து சில் பண்ணி வச்சுக்கோ. எந்த அளவுக்கு நம்ம சில்னஸ் மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பாலோட லைஃப் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ அதை கறந்ததுமே நம்ம சில் பண்ணி வச்சுருவோங்க. அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம பேஸ்டரைசர் பண்ணுறது. ஸோ எவ்ரிடே பிஃபோர் பேஸ்டரைசர் வந்து க்ளீனிங் போட்டுருவாங்க. க்ளீனிங் தான் இம்பார்ட்டன்ட். இந்த இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து க்ளீனிங் தான். ப்ராசஸ் முடிஞ்சிட்டும் க்ளீனிங் போடுவோம். சோடா எல்லாமே போட்டு ஆசிட்லாம் போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹாட் வாட்டர் போட்டு திரும்பி ஒரு ப்ராசஸ் க்ளீனிங் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட்டே பண்ணுவோம். ஸோ இந்த மிஷின் வந்து நம்மளுக்கு பேஸ்டரைசர்மாங்க. அந்த பேஸ்டரைசரில் தான் வந்து நம்ம பதம் படுத்துருவாங்க. 80 டிகிரி 80 to 85 டிகிரியில் வந்து பாலை பதப்படுத்துவாங்க. அதை அந்த பேஸ்டரைசர் 80 டிகிரி பதம்படுத்துறது ஹோமோஜனைசர் பண்ணுவோம். ஹோமோஜனைஸ் பண்ணுறது வந்து இதுதான் வந்து பெஸ்ட்டு மிஷின். லைக் டெட்ரா பேக்குங்கிறதா நம்பர் 1 குவாலிட்டியான ஹோமோஜனைசருங்க. நிறைய பிராண்ட் இருக்குது, இருந்தாலும் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டு, இது நல்ல பிராண்ட். ஸோ இதில் வந்து பாலை வந்து ஹோமோஜனைஸ் பண்ணுறதுனா நத்திங் பட் அந்த ஃபேட் மாலிகூல்ஸை வந்து உடச்சி விட்டு நார்மலாக இருக்கிற பாலில் வந்து 20 டிகிரி 20 மைக்ரோன்ஸ் இருந்துச்சுன்னா இது வந்து 2 மைக்ரோன்ஸாக உடச்சி விட்ருங்க. அதனால தான் உங்களுக்கு மேலே ஆடை கட்டாது. ஸோ இதை முடிச்சதுமே நம்ம ஹோமோஜனைஸ் பண்ணி முடிச்சதும் கூல் பண்ணி அதில் போட்டுருவாங்க டேங்க்கில்.
இது ஒரு இன்னொரு பல்க் கூலர் டேங்க். இந்த பல்க் கூலர் டேங்க்ல போட்டோம்னா இதில் வந்து 4 இப்போ 30 டிகிரி இருந்துச்சுன்னா இது 4 டிகிரி ஆகுற வரைக்கும் நம்ம கம்மி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படியே பேக்கிங் கவர் ரோல்ல இருந்து அப்படியே ஒன்று ஒன்றா வந்து பேக் இது பண்ணுவாங்க. ஸோ இது இந்த ப்ராசஸ் முடிச்சதுமே வந்து நம்ம கோல்ட் ரூமில் ஸ்டோர் பண்ணிடுவோம். கோல்ட் ரூமுக்குள்ளே பேக்கிங் முடிச்சதுமே எல்லா ப்ராசஸ் எடுத்து கோல்ட் ரூமில் ட்ரேல அடுக்கி கோல்ட் ரூமில் வந்து நம்ம இப்படி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாமே இப்படி ஸ்டாக் பண்ணி ட்ரேல வச்சுருவோம். இதை வந்து ஸ்டாக் பண்ணி கூல் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்தது வந்து சப்ளைக்கு வந்து காலையில் எடுத்துகிட்டு போகிறது.
அப்படியே ஒரு ப்ராடக்ட் வந்து ஒவ்வொன்றா என்னென்னு காமிச்சாங்க சார்.
ஸோ இது வந்து கேர்டுங்க. நம்ம கேர்டு வந்து இது அரை லிட்டர் பேக்கெட்டில் பேக் பண்ணியிருக்கோம்.
தொடங்கும்போதே தெரியுது, கவர் தொடங்கும்போது.
உங்களுக்கு ஆக்சுவலி அது இன்னைக்கு அடிச்சது. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ கேக் மாதிரி இருக்குங்க.
இது என்ன சார்?
இது கேர்டு தாங்க, கேக் மாதிரி இருக்கும்.
இது என்ன சார்? கேக் தான். நல்லா கேக் மாதிரி தான் இருக்குது. அடுத்து சார்
அடுத்தது இன்னைக்கு பால் சப்ளைக்கெல்லாம் போயிடுச்சுங்க. கேர்ட்லேயே வந்து 10 ருபீஸ் பேக்கெட் இருக்கு, 10 ரூபா பேக்கெட்.
10 ரூபா பாக்கெட். அது ஒரு சின்ன கேக் மாதிரி தான் இருக்கு.
ஆரஞ்சு கலருங்கிறது வந்து 3.6% ஃபேட். இது நீங்கள் வந்து டேரெக்டாகவே கன்சியூம் பண்ணிக்கலாம். இதில் வந்து because நான் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக குடிக்கிற காரணம் எனக்கு தெரியும் என் ப்ராடக்ட் எப்படி இருக்கும், என்ன பண்ணுறாங்க ப்ராசஸ்ன்னு. அதனால வந்து நான் காய்ச்சி நான் எப்பவுமே ரெகுலராக வந்து எடுத்து நானே டேஸ்ட் பண்ணி பார்த்து தான் வந்து கஸ்டமருக்கு வந்து கொடுக்க சொல்லுவோம். ஏதோ இது இருந்துச்சுன்னா நான் இது பண்ணுவேன். ஆக்சுவலி ஹேண்ட்லிங் சரியில்லைனா தான் பால் கெட்டு போகும். கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கோல்டு ரூமில் கரெக்டாக 4 டிகிரி வச்சிருந்தோம்னா எதுவுமே கெட்டு போகாது. நம்ம அப்படியே கன்சியூம் பண்ணலாம். மில்க் வந்து 10 ரூபா 1 லிட்டர், அரை லிட்டர் பேக்கெட் வந்து இதில் சப்ளை முடிச்சிருச்சுங்க.
இது வந்து
இது வந்து இன்னொரு பேரில் போகுது. இது நம்ம பார்ட்னரிங் கம்பெனி தாங்க. இது ப்ராசஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா B12 தான் இங்கே எல்லாமே.
ஓகே, என்னென்ன ஆட் ஆயிருக்குங்கிறத அதுவும் கிளியரா காமிச்சிருக்கீங்க.
ஆமாம், அதை கிளியராக கொடுத்துருக்கோங்க.
ஓகே, இந்த பேக்கெட் வந்து நீங்க எப்படி சார், இது எங்க இந்த பேக்கெட் எந்த
இது வந்து கம்பெனியில் கொடுத்து வாங்குவாங்க. பேக்கிங் வந்து சிவகாசியிலேருந்து வருங்க. இந்த கவர் வந்து தனியாக வந்து அடிப்போம். ஒரு ரோல் மாதிரி வரும். அந்த ரோல் காட்டுறேன். அந்த ரோல் ஒரு ஒரு கலருக்கும் வந்து ஒரு ஒரு இதுங்க. இது வந்து ஆரஞ்சு கலர்னா 6% ஃபேட்டு, க்ரீன்னா 4.5, வயலட்னா 3.5. ஸோ அந்த கலர் கோடிங் வச்சு நம்ம ஃபேட் பர்சன்டேஜை இது பண்ணிக்குவோம்.
அதை காமிச்சிருக்கீங்களா
நான் அதையும் காமிச்சிருவோம். அப்புறம் பல்க் ஆர்டர் வேணும்னா உங்களுக்கு வந்து தயிர் இந்த மாதிரி நாங்கள் பால் வந்து இந்த மாதிரி கேன்லேயும் கொடுப்போங்க.
சார்?
இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இது மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்குங்க பாருங்க.
பால் வருதுங்க. கவு மில்க் 3.5% ஃபேட்டுங்கிறது வந்து இதுதாங்க. இது ரோல் மாற்றி இது அடிப்பாங்க. அது வந்து standard milk. Orange colour cover அங்கே இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து ரெடி ஆகி ப்ராசஸ் ஆகி வந்துட்டு இருக்குங்க. அங்கேருந்து நான் சொன்ன ப்ராசஸ்லேருந்து அங்கேருந்து உங்களுக்கு ஹோமோஜனைஸ் ஆகி ப்ராசஸ் ஆகி உங்களுக்கு வந்துட்டு இருக்கு.
சூடா இருக்கிற மாதிரி தெரியுதுங்க சார்.
ஆமாங்க, சில் பண்ணுவாங்க. இந்த அப்படியே சில் ஆகுங்க. இந்த டிகிரி அப்படியே குறையுங்க. இப்போ வந்து விழுகும் போது இந்த பைப்பில் தொட்டு பாருங்க, சில்ல தெரியும் உங்களுக்கு. பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும். ஆனால்
ஐயோ, ரொம்ப கூலிங்கா இருக்கேன்.
ஆமாங்க, இங்கே உங்களுக்கு அங்கேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும், இங்கே வரும்போது சில்லாயிருங்க. இந்த இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது என்ன இதில் இருக்குன்ட்டு.
இவங்க என்ன சார் பண்றாங்க?
இது வந்து க்ரீம் செப்பரேட்டர்ம்பாங்க. இதுதான் நம்ம க்ரீம் தனியாக எடுத்துட்டு பால் தனியாக எடுத்துட்டு க்ரீம் நெய் பண்ணுறதுக்குங்க. இது நெய் மிஷின். இதில் தான் நெய் பன்னீர் இதில் பண்ணுவாங்க. இதில் எல்லாம் இது போட்டு வச்சுருக்காங்க. பட்டு பண்ணும் போது வந்து இதெல்லாம் காலி பண்ணிட்டு இதில் போட்டு காய்ச்சி இதில் தான் வந்து இதை எடுப்பாங்க. ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா இப்போ தான் ப்ராசஸ். பாலை எடுத்து வந்த பாலை க்ரீம் ஆட் பண்ணுறாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த 6% ஃபேட்டுக்காவது எக்ஸ்ட்ரா க்ரீம் ஆட் பண்ணுறாங்க. ஏன் திக்காக இருக்குன்னு எல்லாம் கேட்கறதுக்கு காரணம் இதுதான். நாங்கள் எக்ஸ்ட்ரா க்ரீம் ஓன் இதுலேருந்து எடுக்கிறோங்க. அதை க்ரீமை கலக்கி
இது 240 லிட்டர் போட்டிருக்காரு.
சொல்லிடுறேன் நான் 120.
போது கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடஞ்சுங்க, ஈக்குவலாக பாலுக்கு எல்லா இதுலேயும் ஒரே சேம் இதாக மாறிடுதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக தான் கோமோ போகுங்க.
ஓ
கோமோவில் வந்து மறுபடியும் சில்லிங் பிளான்ட்டுக்கு வருங்க.
ம்
இதுலேயே ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஹீட்டிங், ஹீட்டிங் முடிஞ்சது வந்து பேஸ்டரைஸ்லேருந்து ஹீட்டிங் முடிஞ்சுங்க. மறுபடியும் வந்து கோமோலேருந்து ரிட்டன் மறுபடியும் வந்து சில்லிங் பிளான்ட்டு, சில்லிங்லேருந்து நம்மளுக்கு வந்து அந்த டேங்குங்க. அவ்வளோதான்.
இந்த கம்பெனி உருவானதுக்கு மெயின் காரணம் அப்பா. அப்பா தான் வந்து நம்பிக்கை கொடுத்தாருங்க.
ஆ
அப்பா வந்து நீ பண்ண எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அப்பா தான்.
அதான். இப்போ அப்பா இருக்காருங்களாங்க சார்?
இல்லை, இப்போ ரீசெண்டாக இறந்துட்டாரு.
சார் உங்களுடைய வயசு எவ்வளோ சார்?
என்னோட 35.
35. ஆனால் ரொம்ப எங்கே இருக்கீங்களே?
இல்லை, 35.
ஓகே சார், அப்படியே இந்த ஃபார்ம் பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இப்போ இந்த ஃபார்மில் வந்து நான் இப்போ பர்டிகுலராக பார்த்தது ஃபேன் வந்து போட்டிருக்கீங்க. பசு மாடுகளுக்கு வந்து எப்படி சார் இந்த ஃபேன் போடுற ஐடியா வந்து எப்படி தோணுச்சு?
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தம்பி தாங்க.
ஆ
அவர் வந்து பசு மாடு ஃபேன் மட்டும் இல்லை, பாட்டு போட்டு விடுவோம்.
ஆ
பாட்டு வந்து எந்த அளவுக்கு வந்து அது சந்தோஷமா இருக்கோ அந்த அளவுக்கு பால் கறக்கும்.
ஆ
ஸோ எவ்வளோ எவ்வளோ வந்து அதை வந்து குளிர்ச்சியாக எந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஈல்டு நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
எல்லா இடத்துலையும் பாட்டு போட்டு விடுவோம். ஒரு டைம் ஆனால் அந்த ஸ்லீப்பிங் டைம் கரெக்டாக கொடுக்கணும்.
ஆ ஆ
அதுக்கான கிளைமேட் வந்து எப்பவுமே மெயின்டைன் பண்ணணும்.
ஆ ஓ
நம்ம ஷீட்டு மட்டும் போடல, நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே ஓலை இது போட்டிருக்கோம்.
ஆ அதுதாங்க.
ஸோ வெயில் இறங்காமல் இருக்கிறதுக்காவது அதை வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது.
ஆ ஆ. சார் உண்மையிலேயே கிரேட் சார், வேற லெவல்.
அது வந்து எல்லா கிரேட் வந்து தம்பி தாங்க.
தம்பி தான்.
அது நம்மளுது, பட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தம்பி தாங்க.
ஆ ஆ
பார்த்தீங்கன்னா இந்த மேட் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ
இந்த மேட்டும் வந்து இங்கே கீழே தரல, அது பட்டு இது ஆகக்கூடாதுங்கிறதுக்காக மேட்டு எல்லாத்துக்குமே போட்டிருக்காங்க.
ஆ
ஸோ அது கம்ஃபர்டபுளாக படுக்கணும், ஒரு இது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காவது மேட்டு போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஃபேன் எல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேனுக்கும் எல்லாமே நீ இங்கே வந்தாலே ஒரு சில்னஸ் தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
நம்ம வெளியே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் அவ்வளோ சில்லாக இருக்கும். ஏன்னா அப்படி மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு நல்லது.
ஆ ஓ ஓ
நிஜமாலே அது அதை நல்லா பார்த்துக்கிட்டா அது நம்மளை நல்லா பார்த்துக்குவோம்.
ஓ ஓ.
அதுதான் உண்மை.
உங்களுடைய கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த ஒரு பண்ணையிலிருந்து தான் நீங்கள் ஐடியா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இதில் இருந்து
இந்த பண்ணையினுடைய பரப்பளவு எவ்வளோங்க சார்?
ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு இது வந்து 60க்கு 60 அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் தான் போட்டிருக்கேங்க. அது வந்து சின்னதாக தான் தொடங்குது.
ம்.
ஆக்சுவலி வந்து ஒரே ஒரு செட் அப்படியே அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணி இப்படி வந்ததுதாங்க.
ஓ
நான் ஸ்டார்டிங்கில் வந்து தம்பி 2 மாடு வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணார். இவ்வளோ ஆக்குனது வந்து தம்பி தாங்க.
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு,
அவர் ஹார்ட் ஒர்க், அதான் சொல்கிறேன், 4 மணிக்குனாலையும் அவர் எந்திரிச்சு வந்துடுவாருங்க. 4 மணிக்கு குட்டி போடுறதுனாலையும் நைட்டு எப்போ வேணால் டெலிவரி ஆகும். ஸோ அவர் வந்து டெலிவரி பண்ணுற அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இருக்குங்க.
நாலேஜ் இருக்கு.
நாலேஜ் டாக்டரே எமர்ஜென்சி வர முடியலன்னா அவரே வந்து எல்லாமே பார்த்து எல்லாம் பண்ணுவார். வீட்டில் அவர் குழந்தை நல்லா இல்லைன்னா கூட வருத்தப்படுறதோட இந்த மாடு நல்லா இல்லைன்னா அவர் வருத்தப்படுவார்.
அந்த அளவுக்கு அதாவது பாசம் வச்சு பார்த்துருக்காரு.
நிஜமாதாங்க, அவர் அது இருந்தாதான் வந்து இந்த தொழில் பண்ண முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சும்மா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோன்னாங்கிறதுக்காவது பண்ணவே முடியாது. மாட்டை அது வந்து பிஸ்னஸ் மாதிரிங்க. கம்பெனிங்கிறது வந்து பிஸ்னஸ் மாதிரி. இது வந்து நீங்கள் நிஜமாலே அந்த மாட்டை வந்து ஒரு குழந்தைய நினச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து வளர முடியும்.
சார் இப்போ மாடுகளை வந்து நீங்க அவுத்து விடுவீங்களா, மேய விடுவீங்களா?
இல்லை, மோஸ்ட்லி இல்லைங்க. இங்கே வேணா ஏரியா வந்து இதாக இருக்கிறதுனால நமக்கு புல் எல்லாமே வந்து நாங்களே அறுத்துட்டு வந்து போட்டுருவோம்.
ஓ
அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃப்ரீ ஃபார்மிங் பண்ணுறது இல்லைங்க.
ஓ சரி
பண்ணுறதுக்கான வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால பண்ணுறது இல்லைங்க.
சரி. இப்போ செட்டு வந்து என்ன செட்டு சார்? இந்த செட்டு பற்றி கொஞ்சம்.
மேலே ஷீட்டு, அதுக்கப்புறம் ஓலை இது போட்டிருக்கோம். அந்த கூலிங் ரொம்ப ஹீட் இறங்கக்கூடாதுங்கிறதுக்காவது உங்களுக்கு மேலே ஷீட் போட்டு அதுக்கப்புறம் இந்த மட்டை தேங்காய் மட்டையோட ஓலையை எடுத்து போட்டிருக்கோங்க.
ஆ
அந்த இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூலிங்காக தான் இருக்குது.
நல்லா கூலிங்காக இருக்கு.
அந்த அளவுக்கு வந்து கூலிங்காக தான் இருக்கும். அது போக வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூல் ஆக்குறதுக்கு ஃபேன் எல்லா மாட்டுக்கும் உங்களுக்கு ஃபேன் பார்த்துருக்கலாம்.
ஆ ஓ
எல்லா இடத்துலையும் ஃபேன் போட்டு வச்சிருக்காங்க.
இல்லை, இந்த ப்ராசஸ் வந்து நாங்கள் எங்கேயுமே பார்க்கலைங்க. நிறைய இடத்துல நாங்கள் வீடியோ பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஃபேன் போட்டு மாடை வந்து கூலிங்காக வச்சிருக்கிறது நீங்கள் மட்டும்தான் சார், உங்கள் பிரதர் மட்டும்தான்.
அது இல்லை, அதுதான் அது வந்து அதுதாங்க, நம்ம நல்லா இதை பார்த்துக்கிட்டோம்னா அது நம்மளை நல்லா பார்த்துக்குங்க. அதுதான் உண்மை.
ஒரு மாடு வந்து எவ்வளோ லிட்டரு வந்து பால் வந்து கறக்குதுங்க?
ஒரு மாடு அது மாடுக்கு மாடு வேரி ஆகுங்க.
ஆ
நம்ம ஈல்டு ஃபுட்டு பொறுத்து இருக்குங்க.
ஓ தீவனம் என்னென்ன கொடுக்குறீங்க?
இது வந்து இங்கே ஆவரேஜ் என்ன தீவனம் வந்து மசாலா புல், மக்காச்சோள தட்டு ப்ளஸ் புண்ணாக்கு அதெல்லாமே மிக்ஸ் பண்ணி தருவாங்க.
தீவனம் என்னென்ன? ஆ
இது ஆவரேஜாக ஒரு 10 லிட்டர்ஸ் கறக்குங்க.
கரெக்ட்.
ஆவரேஜாக 9 to 10 litres ஒரு நாளைக்கு 18 to 20 litres வந்து ஒரு மாடு கறக்குங்க.
சார், உங்களுடைய பிரதருடைய பேரும் அப்பாவுடைய பேரும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
பிரதர் வந்து ரஜி பிரசாந்துங்க.
ஆ ஆ பட்டதாரி இளைஞர் தான்.
அவரும் பிஇ படித்தவர் தாங்க. பிஇ சிவில் இன்ஜினியரிங் படித்தார். அவரு இதுதாங்க. அப்பா வந்து கிருஷ்ணசாமி. அப்பா வந்து ஆக்சுவலி பிஜேபியில் வந்து ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ் பொறுப்பில் இருந்தாருங்க.
சரி. ஓ, யூஎஸ்ல எவ்வளோ ஆண்டுகள் இருந்தீங்க சார்?
ஒரு 7 இயர்ஸ் இருந்தாங்க.
7 years. Sir, நம்ம இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கு என்ன வேறுபாடு இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
7 years. வேறுபாடுன்னு பார்த்தா கல்ச்சுரல்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அங்கே ஒரு டிஃப்ரெண்ட் கல்ச்சர், இங்கே கல்ச்சர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுதான் பெஸ்ட்டு, இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. நம்ம ஊரில் கிடைக்கிறது வந்து அங்கே கிடைக்காது, அங்கே கிடைக்கிறது இங்கே கிடைக்காது. ஒன்றே ஒன்று டிஃப்ரென்ஸ் அதிகமாக பார்த்தது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து அங்கே கொஞ்சம் நிறைய நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க. மெயினாக வந்து டிசிப்ளினாக இருக்காங்க கொஞ்சம். இப்போது 8 மணினா 8 மணிக்கு வந்துடுவாங்க. இங்கே அப்படி கிடையாது நம்மளுக்கு. Because population, traffic அதெல்லாமே இருக்குது. ஸோ அது மெயினாக அந்த பார்த்து நம்ம ஒரு ப்ராசஸ் நடக்கணும்னா அது ஈஸியாக அங்கே நடக்கும், இங்கே வந்து நடக்கிறது கஷ்டம். இங்கே ஒரு ப்ராசஸ்க்கு நான் இங்கே இந்த கம்பெனி அங்கேயே செட் பண்ணியிருந்தேன்னா வந்து ஈஸியாக நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி லைன் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி வாங்குற மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாமே like equal, like I mean ரெண்டு கண்ட்ரிக்கும் பெஸ்ட்டு அது இருக்குது. அதனால வந்து
ஓகே சார், இப்போ உங்களுடைய கம்பெனியை பற்றி கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள். உங்கள் மாட்டு பண்ணையிலேருந்து உங்களோட ப்ரொடக்ஷன் எப்படி தயாரிக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் டெப்த்தாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இந்த பண்ணை வந்து நம்ம தம்பி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளோட ஓன் பிரதர் வந்து பார்த்துக்கிறாருங்க. ஸோ அவர் மூலியமாக தான் இன்ஸ்பயர் ஆகி தான் பண்ணுறது. ஸோ அவர் தான் வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன். அவர் வந்து நான் யூஎஸ்ல இருக்கும்போது அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் பில்ட் பண்ணதான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து ஒரு மாடல் ஆரம்பிச்சு 50 மாடு, இப்போ வந்து 100 மாடு வரைக்கும் வச்சிருந்தாரு. அப்புறம் திரும்பி கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியலன்னு இப்போ 50 மாடில் வந்து குறைச்சிட்டு இப்போ 50 மாடு வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரோட ஹார்ட் ஒர்க் வந்து இன்ஸ்பயர் பண்ணி தான் ஓகே அவரோட ஹார்ட் ஒர்க் வந்து அடுத்த ஸ்டெப்பு நம்ம எடுத்ததுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு இதில் தான் வந்து நம்ம ஒரு கம்பெனி ஆரம்பித்தாங்க. சரி, இவர் கொடுக்குறது வந்து வேல்யூ ஆடடாக இல்லை, இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு வேல்யூ ஆடட் பண்ணோம்னா நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு யோசிச்சோம். ஸோ ஒரு பிராண்ட் வேல்யூ ஆக்கணும், பிராண்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து என்னென்ன ஒரே ப்ராடக்ட்லேருந்து மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் எடுக்கணும்னு நான் அது ஒரு தாட் ப்ராசஸ் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி என்ன பண்ணுறாங்க, எப்படி வந்து நம்ம இது பண்ணலாம், ஓகே நம்ம வந்து தாட் ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்டென்சிவ் ரிசர்ச் பண்ணி ஓகே ஃபர்ஸ்ட் let's ஏதோ ஒரு ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறத வச்சு மார்க்கெட் எதுவுமே எனக்கு தெரியாது அப்போது, ஃபுல்லி நியூ, எனக்கு கான்டாக்ட் எதுவுமே இல்லை. பட் ஸ்டில் வந்து நம்ம ஆரம்பிக்கணும், அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகணுங்கிற ஒரே ஒரு தாட் மட்டும் தான் இருந்துச்சு. எதுவுமே யோசிக்காமல் நம்ம மிஷினரி வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். மிஷினரியும் வந்து லோன் அதெல்லாமே போட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணி இனிஷியலில் வந்து ஒரு 50 லிட்டர்ஸ்க்கு தான் ஆர்டர். இவர் கொடுத்துட்டு இருந்ததை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்காக 50 லிட்டர்ஸ் ஆர்டர்ஸ் தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ஸ்டார்ட் பண்ணி அந்த ப்ராசஸ் கூட எனக்கு அவ்வளோ தெளிவாக தெரியாது. தெரியும், ரிசர்ச் பண்ணது ப்ராக்டிக்கலுக்கும் வந்து தியரட்டிக்கலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம நிறைய பேர் ப்ராக்டிக்கல் பார்த்தா ஈஸியாக இருக்கும், யூடியூப் பார்த்தாவோ ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் உள்ளே இறங்கி பார்க்கும்போது நிறைய டிஃபிகல்ட்டிஸ், நிறைய இனிஷியல் டேஸில் வந்து ஃபீட்பேக் வந்து நம்மளுக்கு வந்து ஓகே இது சரியில்லை, அது சரியில்லை, பால் வந்து என்ன நான் எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த பால் எடுத்து கொடுக்குறோம், இதோட அது நல்லா இல்லைங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதில் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்னிங் பண்ணி என்ன ப்ராசஸ், எப்படி மெயின்டைன் பண்ணணும், பாலை எப்படி பதம்படுத்தணும், அதெல்லாமே லேர்ன் பண்ணி அப்படி அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி இப்போ ஒரு லிட்டரலாக ஒரு 1000 லிட்டர்ஸ் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். 50லேருந்து தொடங்கி இப்போ 1000 வரைக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்க. மெயினாக இப்போ வந்து ஸ்கூல்ஸு, காலேஜ் அதுக்கெல்லாமே சப்ளை பண்ணுறோம்.
கம்பெனி வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க சார்? இந்த கம்பெனியில் வந்து என்னென்ன மாதிரியான மிஷினரிஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
மெயினாக பிஎம்சிஎம்பாங்க, பல்க் மில்க் கூலர். ஸோ அதில் வந்து 4 டிகிரி சில் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு கறந்த பாலும் வந்து ஒரு 30 டிகிரியில் தான் வரும். அந்த 30 டிகிரியில் மேக்ஸிமம் 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் தான் வெளியே வைக்க முடியும். அதுக்கு மேலே வச்சுருந்தா பால் ஸ்பாயில் ஆயிருங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சில் பண்ணிடணும். பாலை வந்து சில் பண்ணிட்டோன்னா 4 டிகிரி வரைக்கும் கொண்டு போய் சில் பண்ணிட்டோன்னா அதோட லைஃப் வந்து லாங் ஆயிருங்க. அந்த 4 டிகிரி சில் பண்ணிடுவோம். அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம வந்து பேஸ்டரைசரும்பாங்க. ஸோ அது வந்து நத்திங் பட் 80 டிகிரி டு 85 டிகிரியில் வந்து நம்ம பதம் படுத்துறதுங்க. அதில் இருக்க நம்ம எப்படி காய்ச்சுறோங்க, அதே தான் பேஸ் பேஸ்டரைசருங்கிறது வந்து நம்ம பாலை காய்ச்சறதை தான் வந்து பேஸ்டரைஸ் பண்ணுறதுங்கிறது. அதில் இருக்க எல்லாவோட கிருமி அது இது இதெல்லாம் இருக்குது. அடுத்தது வந்து ஹோமோஜனைஸ். ஹோமோஜனைஸுங்கிறது வந்து நத்திங் பட் ஃபேட்டை வந்து உடச்சி விட்றதுங்க. ஃபேட் கண்டென்ட் அதில் நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கறந்த பாலில் வந்து மஞ்சளாக மேலே வந்து நிற்கும். ஆனால் வந்து நீங்கள் ஹோமோஜனைஸ் பண்ண பாலில் வந்து அப்படி நிற்காது. ஸோ அது காரணம் வந்து அதை உடச்சி சின்ன சின்ன மைக்ரோப்ஸை உடச்சி விட்ருங்க. அதுதான் மெயின் கான்செப்ட். அந்த அது முடிச்சக்கப்புறம் சில் பண்ணி 4 டிகிரியில் வந்து திரும்பி பேக் பண்ணிடுவாங்க. பேக் பண்ணி நம்ம கோல்ட் ரூமில் பேக் பண்ணி அதுக்கப்புறம் டெலிவரி சப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க கறந்த பால் தான் நல்ல பால், பேக்கெட் பால் வந்து கெட்டதுன்னு. ஆனால் சொல்லப்போனால் நம்மளுக்கு வந்து பேக்கெட் பால் வந்து ரொம்ப நல்லது தான். நீங்கள் வந்து அப்படியே குடிக்கலாம், காய்ச்ச கூட தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் பேஸ்டரைஸ் பண்ணிட்டோம். ஸோ காய்ச்ச கூட தேவை இருக்காது. அப்படியே குடித்தாலையும் வந்து நான் அப்படியே எடுத்து குடிச்சிருக்கேன்.
அதே சமயத்தில் வந்து எதனால கெட்டது, எது அடல்ட்ரேஷனும் பண்ணுறாங்க. அடல்ட்ரேஷனும் வந்து பாலில் பண்ணுறாங்க. நிறைய இடத்துல வந்து பால் கிடைக்காதப்போ அடல்ட்ரேஷன் பண்ணுறதுனால தான் அதோட அபிப்பிராயமே குறையுது. எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி இல்லை. பேக்கெட் பால் வந்து கரெக்டாக கொடுத்தாங்கன்னா பேக்கெட் பால் தான் நல்லது எல்லாருக்குமே. ஆனால் அடல்ட்ரேஷன் பண்ணுறதுனால தான் வந்து அந்த பேக்கெட் பால் மேலே ஒரு மதிப்பு குறையுது அப்படிங்கிற மாதிரி.
இப்போ இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் இதில்?
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம இனிஷியல் ஸ்டார்டிங் தொடங்கும் போது ஒரு 25 to 30 lakhs ஆச்சுங்க. பில்டிங் ப்ளஸ் இதெல்லாமே சேர்த்து ஒரு 30 lakhs ஆச்சுங்க. To be honest, TIC Tamil Nadu industry corporation bank. So அதில் இது தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், இன்ஃபர்மேஷனாக கூட சொல்லலாம். அவங்க சப்சிடி தருவாங்க. If first ஓனராக இருந்தீங்கன்னா, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த நீட்ஸுங்கிற ஸ்கீமில் போனீங்கன்னா சப்சிடி தருவாங்க. 25% சப்சிடி தருவாங்க. ஸோ அந்த அதில் வந்து அந்த பேங்க்கில் போய் என்னென்ன ப்ராசஸ் இருக்கோ அதை பண்ணோம்னா மிஷினரிக்கு வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. மற்றதெல்லாம் வந்து நம்ம பில்டிங்கு இதெல்லாமே வந்து நம்ம ஒரு 25 to 30 ஆச்சுங்க. பேசிக் 300 லிட்டர்ஸ் செட்டப் பண்ணுறது. இப்போ வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணி நான் வந்து ஒரு 5000 லிட்டர்ஸ் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி கொண்டு வந்துட்டேன். அதுக்கு உங்களுக்கு லிட்டரலாக ஒரு 60,000 60 to 70 lakhs ஆகுங்க. ஸோ எல்லாமே வந்து பட்ஜெட் வந்து கரெக்டாக வந்து பார்த்து பண்ணோன்னா கரெக்டாக பண்ணிக்கலாம். எது எது இங்கே எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், என்னென்ன மிஷின் குவாலிட்டியாக இருக்குது, அதை பார்த்து பண்ணாதான் வந்து நம்ம இது பண்ண முடியும். அதான் நீங்கள் ஸ்கீம்ஸ் Dairy farm பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தோன்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து அட்வான்டேஜ் இருக்குங்க.
இப்போ பால் வந்துட்டு நீங்கள் கறந்துடுறீங்க, இப்போ வெளியிருந்தும் நீங்கள் வந்து தேவைப்படுறவங்க கிட்ட நீங்கள் பால் வாங்கிக்கிறீங்களா அப்படிங்க?
ஆமாம், கண்டிப்பாக வந்து பக்கத்தில் இருக்க இதே மாதிரி சேம் தம்பி மாதிரி இருக்கிற பக்கத்துலேயும் வரையும் நிறைய ஃபார்மர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்டயும் வாங்கிக்கிறோம். அவங்ககிட்டயும் போய் டேரெக்டாக நாங்கள் வந்து நாங்களே போய் எடுத்துக்கிறோம். நாங்களே போய் அவங்களோட கன்வீனியன்ட் டைமுக்கு பொறுத்த மாதிரி எடுத்துக்கிறோம். மற்ற இடத்துல இப்போது சொசைட்டி அவங்க கொண்டு போய் ஊற்றுனாங்கன்னா அந்த டைம் மீறி போனால் அவங்களால வந்து இது பண்ண முடியாது. ஸோ நாம் வந்து இப்போ வந்து டேரெக்டாக வந்து போய் அவங்க கொஞ்சம் டிலே ஆனாலையும் நின்று எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ
சொசைட்டியில் ஒரு பேமெண்ட் கொடுப்பாங்க சார் ஒரு லிட்டருக்கு.
ஆமாம்,
நம்மகிட்ட எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நீங்கள் கொடுக்குறீங்க?
நாம் வந்து இப்போது வந்து கான்ஸ்டண்ட்டாக கொடுத்துட்றோங்க. சொசைட்டி என்ன ஃபேட் வேரியேஷன் பண்ணி இவ்வளோன்னு கொடுப்பாங்க. அவங்க விட ஒரு 2 ரூபா வந்து எச்சு கொடுத்து அவங்களுக்கும் வந்து என்ன கன்வீனியன்ட் பண்ண முடியுமோ, எவ்வளோ பெனிஃபிட் பண்ண முடியுமோ. ஆக்சுவலி எல்லாருமே வந்து ஃபார்மர்ஸ் அதுதான் எதிர்பார்ப்பாங்க, கொஞ்சம் கன்வீனியண்ட்டாகவும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா. ஸோ அதை நம்ம பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து சொசைட்டி ஆவின் வந்து என்ன விற்கிறாங்களோ அதே ப்ரைஸுக்கு தான் நான் விற்கிறோம். எச் ப்ரைஸ் கொடுத்து பால் எடுத்தாலும் நான் கம்மி ப்ரைஸுக்கு தான் விற்கிறேன்.
நம்மக்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க சார் மில்கில்?
மில்கில் எல்லாருமே ஒன்று தான் தெரியும். ஆனால் வந்து நம்மளுக்கு 3 விதமாக இருக்குங்க. 6% ஃபேட், 4.5, 3.5, 6% வந்து ஃபுல் க்ரீம்பாங்க. 4.5 ஸ்டாண்டர்டைஸ்ட், 3.5ங்கிறது வந்து கவு மில்க்குங்க, toned milk or cow மில்க்கும்பாங்க. அது போக வந்து கேர்டு பண்ணுறோங்க, டோன்டு கேர்டு பண்ணுறோம். அது போக வந்து பன்னீர் பண்ணுறோம், கீயும் பண்ணுறோங்க.
எது சார் நல்லா மூவிங்கில் இருக்குது நம்ம கம்பெனியில்?
நம்ம கம்பெனிங்கில் வந்து எல்லாமே நல்லா போயிட்டுருக்குங்க. எல்லாமே ஈக்குவலாக வந்து போயிட்டுருக்கு. மோஸ்ட்லி வந்து பால் அதிகமாகவே போகுது நம்மளுது, தயிரும் போகுது, ப்ளஸ் கீயும் வந்து இப்போ நிறைய கேட்டு வாங்குறாங்க. பியூராக கிடைக்கிறது இல்லைன்ட்டு நம்ம கிட்ட வந்து நம்மளே ஓனாக காய்ச்சி இது பண்ணுறதுனால கீ வந்து கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்குங்க. கீ போகுது, பன்னீரும் வந்து போயிட்டுருக்குங்க.
இந்த ஒரு கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன முறைகளை வந்து கையாளணுங்க, என்னென்ன மாதிரியான முறைகள் வந்து கவர்மெண்ட்டில் வந்து நம்ம அப்ளை பண்ணணும்?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து 365 நாள் உழைக்கணும்னு, அதை விட்டுட்டு நீங்கள் லீவே விட முடியாது. ஃபஸ்ட்டு அது வந்து ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஏன்னா வந்து இது தொட்டுட்டோன்னா இதை விடவே முடியாதுங்க. ஏன்னா 365 டேஸும் வந்து நீங்கள் உள்ளே இருந்தே ஆகணும். அது ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து நீங்கள் வந்து பால் உங்கள் கிட்ட இருக்கான்னு பார்க்கணும். பால் ப்ரொக்யூர்மெண்ட் வந்து உங்கள்கிட்ட ஓன், எனக்கு வந்து என் தம்பி இல்லைன்னா வந்து கஷ்டம். இங்கே அவர் வந்து பார்த்துட்டு, ஏன்னா இதை மெயின்டைன் பண்ணுறது, பால் பண்ணை மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. எல்லா விவசாயியும் சொல்லுவாங்க, கண்டிப்பாக வந்து அது கஷ்டமான வேலை. ஸோ பால் உங்ககிட்ட தேவைப்படுங்க. அதுக்கப்புறம் வந்து பால் இருக்குது, நீங்கள் உழைக்கவும் ரெடியாக இருந்தீங்கன்னா அடுத்தது வந்து அடுத்த கட்ட வந்து மிஷினரி பார்க்கணும். நம்ம இந்த இடத்துல மார்க்கெட்டிங் முதல் பார்த்துக்கணுங்க. மார்க்கெட் தகுந்த மாதிரி தான் நாங்கள் வந்து போடணும். ஃபஸ்ட்டு மார்க்கெட் இருக்கா, ஓகே நம்மளால் விற்க முடியும், கொடுக்க முடியும் அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ பட்ஜெட்டுன்னு பார்க்கணும். எனக்கு வந்து மார்க்கெட் இவ்வளோ இருக்குது, ஆனால் பட்ஜெட் இவ்வளோ தான் இருக்குன்னா நீங்கள் கவர்மெண்ட்டில் வந்து ஸ்கீம்ஸ் இருக்குது, நீட் ஸ்கீமுன்னு இருக்குங்க. அந்த ஸ்கீமில் போய் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்சிடி ஒரு 25% சப்சிடி தருவாங்க. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு அதில் நிறைய இது இருக்குது. ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரியலாக இருந்தால் உங்களுக்கு சப்சிடியும் தருவாங்க. மிஷினரிக்கு ஃபுல்லாக வந்து நீங்கள் போட்டு அங்கே வாங்கிக்கலாம். கொஞ்சம் இடம் இருந்துச்சு. இதெல்லாம் என்னென்னா இதில் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் கேபிட்டல் வேணும். பாலுக்கு வந்து நீங்கள் டெய்லி வந்து காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம வந்து கரெக்டாக ஒரு ரொட்டேஷனுக்கான பணம் இருந்துகிட்டே இருக்கணுங்க. இப்போ ஒரு நாள் 1000 லிட்டர் வாங்குறோன்னா 1000 லிட்டருக்கு வந்து நீங்கள் ஒரு 40 ரூபா கொடுத்து வாங்கினீங்கன்னா 40,000 ரூபா கண்டிப்பாக அது இருந்தால் தான் வந்து விவசாய இது கரெக்டாக கொடுத்தா தான் அவங்க கரெக்டாக பால் கொடுப்பாங்க. ஸோ இது ஹேண்டில் பண்ணுறது, கேபிட்டல் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாமே பார்க்கணுன்னு சொன்னால் நம்ம மார்க்கெட் பார்த்துருக்கணும், பால் இருக்கான்னு பார்த்துருக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து கையில் வந்து விவசாயி கொடுத்து எடுக்கிற மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மூணுமே பார்த்துருக்கோம்.
ஸோ இந்த மிஷினில் வந்து நீங்கள் இந்த பாலை எடுத்துகிட்டு போய் என்னென்ன ப்ராசஸிங் வந்து நடக்குது, இந்த மிஷினுடைய பேரை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். அதே சமயம் உங்கள் கம்பெனியில் எத்தனை பேர் வந்து வேலை செய்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
முதல் பார்த்தா நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஒருத்தனே எல்லாமே ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. 50 லிட்டருங்கும் போது நானே ப்ராசஸ் பண்ணி நானே கற்றுக்கிட்டு எல்லாம் பண்ணேன். இப்போ வந்து 6 பேர் இருக்காங்க.
ஸோ 6 பேர் வந்து 2 பேர் டெலிவரிக்கு போயிடுவாங்க. உள்ளே ஒரு ஆப்ரேட்டர் இருக்காருங்க, அப்புறம் அவருக்கு ஒரு ஹெல்ப்பரு, அது போக இன்னொரு ஹெல்ப்பரும் இருக்காங்க. மொத்தம் 6 பேர் வேலை செய்கிறாங்க. ஸோ மிஷினரி பொறுத்த வரைக்கும் அதான் பிஎம்சி, பேஸ்டரைசர், ஹோமோஜனைசர், அப்புறம் வந்து பேக்கிங் மிஷின், கோல்ட் ரூம். இது 5 தான் மெயினுங்க. இந்த 5 இருந்தால் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது பிஎம்சி வந்து எப்போவுமே இப்போது உங்கள்கிட்ட 6000 லிட்டர் மார்க்கெட் இருந்துச்சுன்னா 2000 லிட்டராக வாங்கி வச்சுக்கணும். எக்ஸஸாக இருக்கிறது வந்து எப்போவுமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு எப்போவுமே இப்போ ஒரு நாளைக்கு வந்து நம்மளுக்கு நிறைய பால் வரும், ஒரு நாளைக்கு கம்மியாக பால் வரும். இருந்தாலும் ஸ்டோர் பண்ணுறதுக்கு மட்டும் எப்போவுமே வந்து பெரிய டேங்காக வாங்கி வச்சுக்கணும். அதுதான் அட்வைஸ். பேஸ்டரைசரும் ஹோமோஜனைசரும் அது முக்கியம். அந்த ப்ராசஸ்க்கான பேக்கெட் பாலுக்கான முக்கியமான இதே வந்து பேஸ்டரைசர், ஹோமோஜனைசர், அடுத்தது பேக்கிங் மிஷின், அடுத்தது இன்னொரு பிஎம்சி, அந்த நம்ம ப்ராசஸ் பண்ணதை வந்து சில் பண்ணுறதுக்கு இன்னொரு பிஎம்சியும் இன்னொரு டேங்க் வேணுங்க. அந்த டேங்க்லேருந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு பேக்கிங் மிஷின், பேக்கிங் பண்ணி முடிச்சதும் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு கோல்ட் ரூம். இதுதான் முக்கியங்க. இது இருந்தாலே வந்து நம்ம பண்ணிக்கலாம்.
சார், நீங்கள் இப்போ ஃப்ளூயன்சியாக இங்கிலீஷ் பேசுவீங்களா சார்? யூஎஸில் போயிட்டு வந்தனால.
பேசுவேங்க மொழி.
சார், இந்த ப்ராசஸை பற்றி ஜஸ்ட் 1 மினிட்ல உங்களோட ஃபியூ வேர்ட்ஸ் மட்டும் பேசுங்க சார் இங்கிலீஷில். மாட்டுப்பண்ணையிலேருந்து உங்களோட இண்டஸ்ட்ரியை பற்றி.
Okay, start with this is a dairy farm which my brother built in initial stage. Then I came from US and started the company called B12, which I did some extensive research on it. And to build that, my brother helped me a lot. And we started with 50 liters of milk for supply. Then now we grown into 1000 liters per day. So it's a process, nothing but like whatever the milk we have gathered from the farm will be stored in the bulk cooler, which is under like 4 degree. Then we'll start the process of pasteurization, and then comes to homogenizer. Then it will goes to the packing machine. Then we pack under 4 degree and we'll store it in the cold room. This is the process we do it every day, and we supply like very good quality milk every day. And also we have a process, curd process, which is done similar to the milk. We used to do the pasteurizer and homogenizer to the curd as well, and we'll be adding the culture, like which is a probiotic, to the milk at 45 degree, which converts that into curd, like probiotic which converts into curd. That will be stored under like room temperature for 6 hours. Then we'll be storing it in the cold room. Then it goes to the supply for after 24 hours. This is the curd process. And also we does paneer and also ghee, which we collect the milk. Whatever the milk we collected, we separate the cream from the milk.
And the cream will be converted into butter, then butter will be converted into ghee. After that, whatever the separated milk will be a skimmed that contains zero fat, that will be taken for paneer. So paneer fat percentage will be like 3.5. Like we'll mix both skimmed milk and good milk, which gives health benefit for everyone. Like paneer has a good protein and good nutrition value, because everything is made from scratch.
ஃப்ளூயன்சியாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க.
First time இப்படி பேசுறதெல்லாம்.
Okay sir, super sir. நம்ம இண்டஸ்ட்ரி எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, நம்மளுடைய கம்பெனியுடைய பேர் மற்றும் இதனுடைய லொக்கேஷன் சொல்லிடுங்க சார்.
நம்ம கம்பெனி பேர் வந்து B12 மில்க்குங்க. இது வந்து சிறுமுகை, மேட்டுப்பாளையம் சிறுமுகைங்கிற ஏரியாவில் இருக்குங்க. SSVM school, most famous school, அதுக்கு ஆப்போசிட்டில் தான், கொஞ்சம் தூரத்தில் தான் நம்ம கம்பெனி இருக்குது. விசிட் பண்ணலாங்க.
ஓகே, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
நம்ம கான்டாக்ட் வந்து 9894955773.
யாராவது தேவைப்பட்டாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க. யார் நிறைய பேர் வந்து நம்ம வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. பண்ணையை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஓகே வந்து பார்க்கணும், என்ன பண்ணணும்னு பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வந்து ஹாப்பி டு ஹெல்ப், ஒன்றும் பிரச்சனை. யாராக இருந்தாலும் நிறைய பேர் வந்து இப்போவும் வந்திருக்காங்க. நம்ம எதாக இருந்தாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணி இது பண்ணலாம்.
சரிங்க சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. 1.5 மணி நேரம் இடைவிடாத எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. மிக்க நன்றி சார். உங்களுடைய இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடிய யூஎஸ்லேயும் இந்த ப்ராடக்ட் போக எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
ஓகேங்க, தேங்க்யூங்க.
இன்னைக்கு வந்து நம்ம B12 milk products தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு தான் நம்ம வந்தோங்க. இந்த கம்பெனியை பற்றிய தகவல் வந்து நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.